வவுனியா தேசிய கல்வியற் கல்லூரி ஆசிரிய மாணவர்களுக்கு திடீர் சுகவீனம். வவுனியா தேசிய கல்வியற் கல்லூரியில் கல்வி பயிலும் ஒரு பகுதி ஆசிரிய மாணவர்களுக்கு திடீர் சுகவீனம் ஏற்பட்ட நிலையில் பலர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நேற்றைய தினம் காலை முதல் மாணவர்களுக்கு திடீர் காய்ச்சல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து 7 மாணவர்கள் வவுனியா பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சுகவீனமடைந்த சில மாணவர்கள் வீடுகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். போதைப் பொருள் தொடர்பில் சுமார் 40 பேர் வரையில் சிக்கியுள்ளனர். கிளிநொச்சி போலீசார். கடந்த ஒரு மாதத்தில் கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதிகளில் ஐஸ் உள்ளிட்ட போதைப் பொருட்களுடன் 40 பேர் வரையில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளதாக கிளிநொச்சி போலீசார் தெரிவித்தனர். கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கிராம அலுவலர் பிரிவில் உள்ள போலீஸ் சிவில் பாதுகாப்பு குழுக்களை வலுப்படுத்தல் தொடர்பான கலந்துரையாடல் இன்று கிளிநொச்சி முல்லைத்தீவு பிரதி போலீஸ் மா அதிபர் தலைமையில் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் நடைபெற்றுள்ளது. ஊழல் ஒழிப்பு நடவடிக்கைக்கு ஆதரவு. அனுர அரசாங்கத்துடன் இணைந்து ஒருபோதும் பதவிகளை பெற்றுக்கொள்ள மாட்டேன் என முன்னாள் இராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்தார். எனினும் தற்போதைய அரசாங்கத்தின் ஊழல் ஒழிப்பு நடவடிக்கைக்கு தனது ஆதரவு வழங்கப்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். விடுதி ஊழியர்களுக்கு விசித்திர தண்டனை. கொள்ளுப்பிட்டி பகுதியிலுள்ள ஒரு இரவு விடுதியில் பணிபுரியும் 3 ஊழியர்களுக்கு விசித்திரமான தண்டனையொன்றை பாதாள உலக கும்பலொன்று வழங்கியுள்ளது. குறித்த பாதாள உலக கும்பலின் தலைவர் வல்லே சாரங்கவின் சகாக்கள் இவ்வாறு செய்துள்ளதாக தெரியவந்துள்ளது. இதன்போது விடுதி ஊழியர்களின் தலைமுடியை முழுவதுமாக வெட்டி பின்னர் பெண்களின் ஆடைகளை அணிய வைத்து மாலை அணிவித்து அவர்களை நடனமாட கட்டாயப்படுத்தியுள்ளனர். இந்த மனிதாபிமானமற்ற தண்டனையை துபாயில் இருப்பதாக கூறப்படும் வல்லே சாரங்கா வீடியோ அழைப்பு மூலம் பார்த்துள்ளார். வல்லே சாரங்காவின் சீடர்கள் சிலர் விடுதிக்கு சென்றபோது ஏற்பட்ட சண்டைக்கு பழிவாங்கும் விதமாக 3 தொழிலாளர்களும் இந்த முறையில் தண்டிக்கப்பட்டனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த மோசமான செயலை செய்த குழு தப்பி சென்றுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. வடக்கில் இளஞ்செழியனால் தேசிய மக்கள் சக்திக்கு கிடைக்கவுள்ள வாய்ப்பு. முதலமைச்சர் வேட்பாளராக நீதிபதி இளஞ்செழியன் களமிறங்கினால் தேசிய மக்கள் சக்திக்கே வெற்றி வாய்ப்பு என மூத்த ஊடகவியலாளர் பிரேம் தெரிவித்துள்ளார். தங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் அல்லது கட்சியின் வளர்ச்சிக்காக பாடுபட்டவர்களே முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிப்போம் என தமிழரசுக் கட்சி தெரிவித்துள்ளது. இந்த அடிப்படையில் தமிழரசுக் கட்சியின் வேட்பாளராக நீதிபதி இளஞ்செழியன் களமிறங்க வாய்ப்பில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னாரில் முடிவுறுத்தப்பட்ட காற்றாலை எதிர்ப்பு போராட்டம். மன்னாரில் காற்றாலை எதிர்ப்பு போராட்டம் முடிவுறுத்தப்பட்டுள்ளது. மன்னாரில் 105 நாட்களாக காற்றாலை கோபுரம் அமைத்தலுக்கு எதிராக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் குறித்த போராட்டம் இன்றைய தினம் மாலை முடிவெடுக்கப்பட்டுள்ளது.